அண்ட் இதே மாதிரி ஒரு ஒருத்தரும் சப்மிட் பண்ணுங்க.
நானு வீடியோ எடுத்துக்க மாட்டீங்களா மக்களே?
பிரகாஷ் எல்லாம் நீ
நான் வந்து நைன் சைஸ்ல கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நமக்கு நான் எல் சைஸ் கொடுங்க, எல் சைஸ். எனக்கு வந்து டிஷர்ட்
பிரகாஷ் நீ பத்தி இங்க வா. ஏதோ
ஒரு தடவை தான் டவரும், அடுத்த தடவை டவரா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இங்க பாரு, நாங்க பயந்துங்கன்னு வச்சுக்க, வேணாமா?
இவனுக்கு வந்து போலீஸை பார்த்து அப்பப்போ ஜர்க் ஆயிடுச்சு.
நான் இரு, நாமா பயந்துங்கன்னு வச்சுக்க, நான் ஓடி இருக்கிற நம்மளால பார்த்து புடிச்சு புடிச்சு வெட்டு
அண்ணா இவனும் அப்படித்தானே பண்ணுவான், இவனும்
வரான் வழி தெரியாம போலீஸ் வந்து டேய், வாங்க போறோம் வாங்க போறோம் வாங்க போறோம்.
ஸ்டேஷன்ல இருந்தாலும் பயப்படுவானுங்கடா அவனுங்க.
அப்புறம் இங்க வரும்போது
கேம் இந்த கம்பியில வந்து அந்த கம்பி படாம ஏ வேகமா கொண்டு வாடா. என்ன மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாத்துக்கும் எல்லா வியூவர்ஸ்க்கும் ஒரு ஒரு சர்ப்ரைஸ். நம்ம இனிமேல் travelling vlog வந்து ரெகுலராக நம்மளுடைய சேனலில் வந்து அப்டேட் ஆகும், போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக ட்ராவலிங்க்காக நம்ம வந்து புதுசாக பைக் எடுத்திருக்கோம். ஸோ அந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா ஜாவா கம்பெனியில் எஸ்டி adventure நியூவாக ஜூன் ஃபோர் வந்து லான்ச் ஆச்சு. அந்த பைக் வந்து எடுத்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே அவங்க இந்த பைக்கை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லிடுறேன். ஸோ இது வரலும் ஓட்டுனது வச்சு நான் எப்படி இருக்குங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தோன்னா, எடுத்த ஃபஸ்ட்டு trip பே என்னோடய trip வந்து பரம்பிக்குளம் போகணும் அப்படிங்கிறதா. டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஏரியா. ஸோ அதுக்கு தான் போகணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஷோரூம்லேருந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் இதே ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஹில்ஸே ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் வருத்தத்தோடு நம்ம வந்து இங்கேயே, அதாவது ஃபஸ்ட்டு trip லாங் trip வந்து நாங்கள் வாழப்பாடி வந்து கிளம்பியிருக்கோம். வாழப்பாடியில் வந்து டிஎன்பிஎல் வந்து இன்றைக்கி நடக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு மேட்ச்சு, மூணு மணிக்கு ஒன்று, அடுத்தது வந்து ஏழரைக்கு ஒன்று. ஸோ அதை வந்து முந்நூறுரூவா டிக்கெட் புக் பண்ணோன்னா நமக்கு ரெண்டு மேட்ச் நம்ம வாட்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் லாங் டிரைவாக ஆனால் இதில் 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 கொங்கனாபுரம், இதில் இந்த பக்கம் கொங்கனாபுரம், கொங்கனாபுரம் இந்த பக்கம் இதில் போங்க. மேட்ச்க்காக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் புக் பண்ணியிருந்தோம். பசங்க வண்டி இல்லாதனால வரல. ஸோ நானும் கேசனும் ஒரு பைக்கில், பசங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ டிஎன்பிஎல் மேட்ச் அங்கே கிரவுண்டில் போய் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பைக் எல்லாமே நான் காமிச்சிடுறேன். ஸோ அது வந்து டீட்டெயிலாக நான் வந்து ஒரு தனி வீடியோவாக போடுறேன். இப்போ பசங்க வந்துட்டாங்க. டிஎன்பிஎல் போகலான்னு சொன்னதுக்கு, சாரி டிஎன்பிஎல் மேட்ச் போகலான்னு சொன்னோம். இவனுங்க பண்ண கூத்த நான் லேட்டராக சொல்கிறேன், அங்கே போயிட்டு கிரவுண்டில் சொல்கிறேன். நேத்தாண்டா எடுத்தேன், அட முன்னாடி இருந்து பாரு, நேத்தா எடுத்தேன். மக்களே சரியான அலப்பற. இந்த டிக்கெட்டு யாருக்கிட்டையுமே லைசன்ஸ் கிடையாது. ஸோ டிஎன்பிஎல் மேட்ச்சுக்கு நாங்கள் எங்கள் சங்ககிரியில இருந்து நாங்கள் வந்து வாழப்பாடி கிளம்பிட்டோம். என்கிட்ட மட்டும்தான் எல்லாமே பர்ஃபெக்டாக பேப்பர்லேருந்து எல்லாமே இருக்குது. இவனுங்கிட்ட யாருக்கிட்டையுமே இல்லை. இவெல்லாம் நம்பர் ஒன் அக்யூஸ்டு. இவனெல்லாம் நான் வந்து லேட்டராக சொல்கிறேன் என்ன பண்ணா ஏது பண்ணான்னு. ஸோ இவன் தான் ஃபஸ்ட் டைம் வரான், இவனும் ஃபஸ்ட் டைம், இவனு மூணு பேரும் ஃபஸ்ட் டைம் வராங்க டிஎன்பிஎல் மேட்ச் பார்க்க. இதெல்லாம் கிரவுண்டில் போய் பார்க்கலாம். ஏய் கிளம்பலாம்.
நே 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 தண்ணி நே.
அப்படியே போனா மேல கேட்ச்.
அப்படியே கொடுங்கண்ணா ஒரு பாட்டில்.
ஏ ஓகே சூப்பர் பாய், குடிச்சு பார்க்க.
அப்படியே இருந்தானே போடுங்க.
ரெண்டையும் வாங்கணும், ஒன்றும் தப்பு இல்லை. Super bro, super bro, thank you, thank you so much bro, thank you so much bro.
ஏய் கேட்ச் புடுறா. ah
ஏய் கொண்டாந்து கப்புனு.
டேய் டேய் எனக்கு கொஞ்சம் கொடுங்க. டேய் கேட்டு வாங்கினது நான். சரி
ஆளு கொஞ்சம்
ஏய் அண்ணா கேட்டது நானே.
குடி குடி குடி.
ஏய் சாதா தண்ணி டேய், இது சாதாடா.
நாங்களும் கலர் தண்ணி குடிக்கிறோம், நாங்களும் கலர் தண்ணி குடிக்கிறோம்.
சரி இதை நான் நீ நானும் குடிச்சுக்கலாம்.
செம்மையா இருக்கணும்.
இங்க அதுக்குன்னா இது வெறும் தண்ணியா?
டேய் கொஞ்சம் விடுறா. ஏய் அதை கொஞ்சம் விடு.
இங்க அது கூட ஏன்னா பூமர் போட்டு மெல்ற மாதிரி இருக்கு
அது தண்ணி.
நம்ம ஊர்ல கொடுக்குற தண்ணி தான் இதுவும்.
தண்ணி.
அது எனர்ஜி ட்ரிங்க்னா.
மக்களே நாங்கள் வந்தோடனே சம்பவம் பண்ணிட்டோம்.
ஏ அது மாத்திரை கலந்து தண்ணியாடா.
ம்
ஏய் அது எனர்ஜி ட்ரிங்க்டா.
ஏய் கொஞ்சம் குடுறா.
இது நார்மல் தண்ணிடா.
ஆமா இது நார்மல்.
அது மாத்திரை தண்ணி.
எல்லாம் கவருக்குள்ள வாங்கடா. அதாவது டிஎன்பிஎலுக்கு வந்து மூணாவது வருஷம் வரோம் நாங்கள். ஆனால் ப்ராப்பர் டைம் கிடையவே கிடையாது. திரும்பவும் நாங்கள் எப்படின்னா ஃபர்ஸ்ட் டைமே வந்து நேரமாக மணி மூணு மணிக்குன்னு ஒரு ரெண்டு மணிக்கே வந்துட்டு பிளேயர்ஸ் வந்து வார்ம் அப் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பார்க்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம். அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒன்று, செகண்ட் டைம் பிளான் பண்ணோம். செகண்ட் டைம் டிராஃபிக் வர முடியல. தேர்ட் டைம் கிளம்புனதே பைக் இல்லாமல் பசங்க எல்லாம் பைக் இல்லாமல் கிளம்புனதே லேட்டு. கிட்டத்தட்ட பத்து ஹவர் போயிடுச்சு. இப்போ தான் வந்திருக்கோம். ஸோ இனிமேல் தான் போய் நம்ம பார்க்கணும். உள்ளே போய் பார்க்கலாம், மேட்ச் பார்க்கலாம். உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. நெக்ஸ்ட் மேட்ச்க்கு வந்து பிளேயர்ஸ் எல்லாமே வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்க. ஏ நில்லுங்கடா போகலாம். சேலம் கிரிக்கெட் கிரவுண்டுங்க. இன்னைக்கு ரெண்டு மேட்ச் முந்நூறுரூவா கட்டினா ரெண்டு மேட்ச் பார்க்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு இங்கே ஒருத்தர். அவர் பேர்லாம் தெரியாது.
முன்ன ரெண்டு பால் விட்டாருல, எங்கடா போச்சு? மாடெல்லாம் வளர்த்து
இங்கே நிற்கிறதுக்கே விட மாட்டாங்க, அதுக்கு எத்தனை பேர் நிற்கிறாங்க. இரு பெரிய பிளேயர் யாரும் இருக்காங்களான்னு பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் ஒன்னே என்ன கூப்பிட்டு வரல.
ஸோ இந்த சின்ன பசங்களை வச்சுட்டு ஒரே கொடுமை, வந்தோடனே விளையாட போயிட்டானுவன். அந்த இதுரா விளம்பரத்துக்கு.
அண்ணா அண்ணா மிஸ்டர் பீன் மாதிரி அடியில புடுங்கி விட்டு.
ஆ சரி வாங்கி வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வச்சுக்கடா.
ஏய் சீக்கிரம் வாங்கடா போதும்டா.
என்ன பசங்க வாங்கி ஓகே ஓகே. வெளியே போய் நின்னா நாங்க விளையாடுவோம்.
கையிலே அதுல படாம கொண்டு வரணும்டா. உனக்குலாம் கை நடுங்கும்படி.
எது வரைக்கும் கொண்டாடணும்?
கடைசி வரலும் கொண்டு வரணும்.
இல்ல நான் இப்பதான் விளையாடுறோம்.
புறாய் மக்களே இது கேமு. இந்த கம்பியில வந்து அந்த கம்பி படாம ஏ வேகமா கொண்டு வாடா. ஏ சேலம் மக்களே வாழப்பாடிக்கு வந்துட்டோம். இங்க வந்துட்டு டிஎன்பிஎல் வந்து பார்க்க வந்திருக்கோம். என்ன ரேட்டு தெரியுமா? அது நூறுரூவா சொல்லுவாங்க. அது பப்ஸிங்க எவ்வளோ தெரியுமா? ஐம்பது ரூபாய்க்கு மேலே அறுபது ரூபா சொல்லுவாங்க. ஏய் எந்தெந்த டீம் இப்போ விளையாடுறாங்க?
இதுனா சுதர் இவன் ஷாருக் கான் அவுட் போல.
நான் அப்படியே போட்டோ என்ன
ஷாருக் கான் டீம் தான் பேட்டிங். ஷாருக் கான் பாருண்ணா.
நோய் ஆ
சரி, ஹைவேல லாரி போற மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கலாம் அந்த சவுண்ட.
இந்த வண்டி என்ன வண்டின்னு தெரியுதா? கிரிக்கெட் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா மழை வந்தால் அந்த வாட்டர் அப்சர்வ் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு அஞ்சு வண்டி இருக்குது. கிட்ட பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ஓட்டி பார்க்க தான் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பார்த்துட்டு மட்டும் தான் போவோம். கேசவா திருப்பி விட்டுன்னு அடிச்சிருவாங்க. பிச்சு ரோல் பண்ணுறது எல்லா வண்டியும் இங்கே தான் இருக்குது. டேய் இதில் போடா போடா நீ. மக்களே, நாங்கள் வந்து இந்த இங்கே சேட்டை பண்ணி விட்டோம். செக்யூரிட்டி கார்டு வந்துட்டு இருக்காரு.
சூப்பர் சிக்ஸ். அதோட ரெண்டு ஓவர்கள் முடிவுல ஜேபாக்ஸ் பகுதி இருபத்தி நாலுக்கு விக்கெட்.
நம்ம பையன் வந்து இங்கே கேம் விளையாண்டுட்டு இருக்கான். இந்த போச்சு அவுட்டு, வெளியே விழுந்துருச்சுடா.
வாங்க. ஏழு
ஆக்சுவலாக பத்து செகண்ட்ல கம்ப்ளீட் பண்ணிட்டா இந்த செரான் பிளேவுட்டோட டிஷர்ட் நமக்கு கிடைக்கும். இல்லடா இல்லடா ராகுல், இல்லடா இல்லடா ராகுல், நீ இல்லடா. ஸ்டார்ட். ஆ
டீ ஷர்ட் கிடைக்கிற மாதிரி பண்ணு.
பத்து செகண்ட்ல பண்ணணும். ஏ பால் வெளியே விழக்கூடாதுடா, பால் கீழே விழக்கூடாதுடா.
பத்து செகண்ட்லாம் பண்ண முடியாது.
சரி புடி, நான் ட்ரை பண்ண.
பண்ணி வீடியோ ஆன் பண்ணிட்டு நான் இப்பதான் பாலை பிடிச்சது வீடியோ எடுக்கிறது பால் ப்ரோ அந்த
அந்த அளவு மட்டும் எடுக்கக்கூடாது.
இல்லடா, எடுத்துக்கலாம்டா.
ஏண்டா பாலை எடுத்து நான் கையிலேயே வாங்கிட்டேன். ஏன்னா அதை வீடியோ எடுக்க வீடியோ எடுக்கிட்டு இருந்துச்சு. அது மாதிரி பார்த்தா வீடியோவே எடுக்கல. நான் பின்னால வானா பின்னால வா.
இங்க நான் பத்து வேணாம் வேணாம், பின்னாடி வேணாம். போச்சு போச்சு போச்சு.
ஒரு இழுத்து இழுத்துண்ணா. சரி, பேனாவாச்சும் கடிக்கட்டுண்ணா.
ஓய். ஏன்னா கடைசியா இழுத்த?
எத்தனை சைடு ப்ரோ?
நம்ம பையன் வந்து எட்டு செகண்ட்ல கம்ப்ளீட் பண்ணிட்டான். அவனுக்கு வந்து டிஷர்ட் கொடுக்க போறாங்க இப்போ. ஏ கூட்டம் வந்ததுக்கு டிஷர்ட் எனக்கு தான் ப்ரோ. முப்ப மீடியம் சைஸ் கொடுங்க bro. L size L size L size L size கொடுங்க.
நான் எம்
ஏ எனக்கு எல்லுடா ப்ரோ. நீங்க எல்லு கூட்டம் வந்ததுக்கு டேய் விட்டுட்டு போயிருவேன். டேய் விட்டுட்டு போய் bro.
நான் எம் தானா?
L L L L L L L டேய் போட்டு நீ வளர்ற பையன்டா ப்ரோ. எல்லு கொடுங்க ப்ரோ.
இதே விளையாண்டுருக்கலாம்.
எல்லு ப்ரோ. ஆ ஃபோ நில்றா, போட்டோ எடுக்கலாம்டா, நில்றா போடா நீ தான்டா.
இன்னொரு போகக்கூடாது. வாங்கடா. ஏய் பேனா தானே இரு, லேட்டா உனக்கு பண்ணி வாங்கி தரேன்.
ஷெரான் பிளேவுட்ல எயிட் செகண்ட்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணி டிஷர்ட் வாங்கியிருக்கான். மேட்ச் பார்க்க வந்த இடத்துல நாங்கள் நிறைய ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். மேட்ச் பார்க்குறோமோ இல்லையோ, ஸோ நிறைய ஃபன் பண்ணுறோம்.
படாரம் நிறுத்துண்ணா, படாரம் நிறுத்துண்ணா.
வேண்டாம் வேண்டாம், போனா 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 பத்து செகண்ட் வரல, போ போ போ.
இல்லை இல்லை இல்லை, பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வா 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 வந்துட்டேன் வந்துட்டேன் வா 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 நேரம் நேரம் இல்லை நேரம் இல்லை. கேஷ் உனக்கு டிஷர்ட்டு கேப்பு பன்னெண்டு பன்னெண்டு செகண்டா பரவாயில்ல. கேஷும் வந்து பன்னெண்டு செகண்டில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கான். ஸோ அவனுக்கு வந்து கேப்பு ஷெரான் பிளேவுட்ல கேப்பு. இந்தாண்டா இந்தாண்டா இந்தாண்டா.
நானு வீடியோ எடுத்துக்க மாட்டீங்களா மக்களே?
பிரகாஷ் எல்லாம் நீ
நான் வந்து நைன் சைஸ்ல கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நமக்கு நான் எல் சைஸ் கொடுங்க, எல் சைஸ். எனக்கு வந்து டிஷர்ட்
பிரகாஷ் நீ பத்தி இங்க வா. ஏதோ
ஒரு தடவை தான் டவரும், அடுத்த தடவை டவரா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அண்ட் இந்த சமயத்துல எத்தனை பேர் சந்தீப் வாரியர் ஃபேன்ஸ்? அண்ட் இதே மாதிரி ஒரு ஒருத்தரையும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சமயத்துல ஆப்போனன்ட் டீம்ல, அதாவது சீக்கா மதுரை பேந்தர்ஸ்ல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச முருகன் அஸ்வின் இருக்காரு.
புடிச்சு தூக்குடா, தூக்குடா, புடிச்சு தூக்குடா, புடிச்சு தூக்குடா, டேய் புடிச்சு தூக்குடா, மேல புடிச்சு தூக்கலாம்டா.
அவருடைய ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு போடலாமா?
டேய் அவர் தான் ஆபரேட் பண்றாரு,
ரெண்டு டீமும் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ரெண்டு டீம்லயும் நிறைய எமர்ஜிங் பிளேயர், நியூ
இவர் தான் ஆபரேட் பண்றாரு.
யாருண்ணா?
ஸ்டார்ஸ் இருக்கு. புதுசா டீமை ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆப்ஷன்ல டீமை எடுத்து சூப்பரா பிளான் பண்ணிருக்காங்க இந்த வருஷத்தை.
ப்ரோ என்கிட்ட இந்த youtube வீடியோ எடுக்கிறேன். டேய் இவன் தான்டா சுப்பிரமணி, தூக்குங்கடா. ப்ரோ சுப்பிரமணி மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு. ஆ போலாம்.
அங்க வந்து முருகன் அஸ்வின் வராரு. இவர் வந்து முருகன் அஸ்வின் இங்க வருவாரு, பார்க்கலாம். வார்ம் பண்றதுக்கு.
டேமேஜ் இன்ஃபிளிக்ட் பண்ணுவாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அவருக்கு எதிராக என்ன பிளானிங் இருந்தது? அவரோட விக்கெட் நீங்க வீழ்த்திருந்தீங்க. ரைட், அபிஷேக் தன்வர் செமையான performance, four four for you. Super bowling போட்டீங்க. All the very best. Go. Thank you. Abhishek Tanwar player of the match. And மூணாவது முறையாக வின்னிங் கேப்டனா உள்ள வருது பாபா பிரசித். ஒரு ஒரு ஹேபிட்டா இருக்கு. ஏன்னா நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க ஒரு டோன் செட் பண்ணணும் அப்படின்னு முதல் வெற்றிக்கு அப்புறம். இப்ப முதல் வெற்றி முடிஞ்சு ரெண்டாவது வெற்றி முடிஞ்சு மூணாவது வெற்றி, hattrick of wins. What do you feel now?
அங்க பாருங்க மழை வந்துருச்சு,
ஒரு போட்டோண்ணா. சரி ஓகேண்ணா. ஆ ஓகே ஓகே.
மழை வந்துருச்சு.
நாங்க பாரு எப்படி நம்ம யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அவங்கள கூப்பிட்டு நல்லா பேசுறாங்க.
இங்க பாருண்ணா, இப்ப இப்பதான் வளர்ந்து வராங்க தெரியுமா? அவனுக்கு கூப்பிட்டு ஓடியாந்துருவாங்க.
கிரவுண்ட சுத்தி பாருங்க, எவ்வளவு மழை பெய்யற மாதிரி கற்கள் இருக்கு. என்ன பண்றது, மழை வந்துச்சுன்னா என்ன பண்றதே தெரியல.
இங்க கற்கள் இருக்கு பாருண்ணா.
இங்க ஒரு கற்கள்.
ஸ்ரீகாந்தன் கூப்பிடுறா.
இப்ப வந்து கவர் ஆஃப் பண்றாங்க, பிச்சில இருந்து கவர் எடுத்துட்டு இருக்காங்க. நாங்க இந்த சைடு தெரியாது, மேல ஸ்டேஜ்ல இருந்து எடுத்தாங்கன்னா தெரியும். பாட்டை வேற போட்டானு நம்ம நேரத்துக்கு. ஆஹ் சொன்னோனே ஆஃப் பண்ணிட்டானு.
வேணாம், அந்த இவரு வருவார் நல்லா.
அவரே கை கொடுக்குது குட்டி பையா.
எட்டு தான் ஆகுது. மேட்ச் பார்க்காம நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம்.
எட்டு மணி தான் ஆகுதா?
ஆமாம், எட்டே கால் தான்டா ஆகுது.
நோய் வாங்க கிளம்பலாம். மறிச்சு அஞ்சு ஒன்பது மணி
நீங்க நீயே போய் மேட்ச் பார்க்குறியா?
சிக்கன் ரைஸ் தானே சாப்பிட்றேன்.
டேய், அவன் அவனுக்கு பசி உயிர் போகிற காலையில சாப்பிட்டு சாப்பிட்ற மாதிரி.
நானும் தானே திங்கல.
நீ மனுஷனே கிடையாது
நான்லாம் நீ சரசப்ப போட்டு எடுக்கலானே வந்துட்டேன் நானு.
மக்களே. அதனால நாங்கள் வந்து ஸ்டேடியத்துட்டு கொஞ்சம் தூரம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வெளியே இருந்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது.
ஏய் ராய் நீடா
அதனால இங்கேயே நாங்கள் சாப்பிட்றோம். ஸோ சாப்பிட்டு நாங்கள் கிளம்புறோம். ஏன்னா சரியான டயர்டு, எங்களால் ஒன்றுமே முடியல. அதனால எல்லாரும் கிளம்பியாச்சு. பாருங்கள், டோல்கேட்டு பக்கத்தில், வாழப்பாடி டோல்கேட் பக்கத்தில். ஸோ இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. நம்மளுடைய பசங்க எல்லா எல்லாத்தோட பட்ஜெட்டுக்கு இதாக கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி டிக்கெட்டு, பெட்ரோல் எல்லாம் எக்கச்சக்கமான செலவாயிருச்சு. ஸோ அதனால் இங்கேயே சாப்பிடலாம்னு சொல்லிட்டாங்க.
ஏன் அவனை கூப்பிடுறேன். நான் உங்களை என்னன்னா
இல்லையா சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒட்டுக்கா ஓட்டிட்டு இருந்தோம்.
என்ன என்னடா
அதனால எல்லாத்துக்கும் எரிச்சலான எரிச்சல். ஸோ அதனால் அரியானூர்கிட்ட நெல்லை கருப்பட்டி காஃபி இருக்குது. அங்கே வந்து டீ குடிச்சு போகலாம், ரெஸ்ட் எடுத்து போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, நாங்களாம் பயந்துங்களா வேணாமா?
இவனுக்கு வந்து போலீஸை பார்த்து அப்பப்போ ஜர்க் ஆயிடுச்சு.
நான் இரு, நாம பயந்துங்களா வச்சுக்க. நான் ஓடி இருக்கிற நம்மளால பார்த்து புடிச்சு புடிச்சு விட்டு நீ கட்டினா வாழ நின்னு வழி தெரியாம போலீஸ் வந்து டீ வாங்க போறோம் வாங்க போறோம்
வா வா வா.
அண்ணா, அவனுக்கு ஸ்டேஷன்ல இருந்தாலே பயப்படுவானுங்கடா அவனுங்க.
வாங்க போறோம். அப்புறம் இங்க வரும்போது ஹோட்டல்ல ஒருத்தன் நின்றுதான்,
ஆமா,
ஆ போன் பேசியிருந்தாங்களே.
அதை பார்த்துட்டு டீ இந்தாண்ட போறோம் இந்தாண்ட போறோம் இந்தாண்ட போறோம். எவனுடா கடுப்பான்.
டேய் அவன் சில்லி திங்க போனான்டா அந்த போலீஸ்காரன்.
அந்த இடத்துல வளைஞ்சு வந்தீங்களா?
ஆ ஆ கரெக்டா.
நாங்களே அங்கதான் நின்னுட்டு உனக்கு ஃபோன் பண்ணோம்.
இன்னொரு நாங்க இன்னொரு காமெடி.
அங்கதான் நாங்களும் நின்னோம்.
நாங்க வண்டியை நிறுத்திக்கிட்டு வந்து போய் வண்டியிலே இடிக்கிறான்.
வண்டியிலே கொஞ்சம் விடுறீங்க, வண்டி பிடி ஓட்டிக்கிட்டே வருவியா?
ஏறல
இவன் தான்.
டக்குன்னு
நான் உங்களை தேடிக்கிட்டு இருந்தோம், நீங்க எங்க போனீங்கன்னு
பார்த்தா
வண்டியெல்லாம் இருக்கு.
தெரியல.
பிஎம்டபிள்யூ போட்டு ஆண் வாயத்தை வந்து பாத்துட்டு இருக்கிறானுங்க.
ஏன் பண்றது? ஐயோ போலீஸ்
டேய் நான் தான் சொல்றேன்ல, ஹெல்மெட் போட்டதுன்னா மேக்ஸிமம் பிடிக்க மாட்டாங்கடா.
யாருடா
நீ ஏன் உன் மூஞ்ச பார்த்தாலே நீ ஏதோ திருட்டுத்தனம் பண்ற மாதிரியே தெரியுது.
நான் ஓட்டுட்டேன் ஒரு நேரம். நான் ஓட்டுட்டா.
நீனா நீ உன்ன பார்த்தா அப்படியே
மண்டே
ஏய் இதுக்கப்புறம் வண்டி இதுக்கப்புறம் போலீஸ் இதுக்கப்புறம் போலீஸ் வர மாட்டாங்கடா.
டேய் இவன் குறுகுறுனே பாக்குறேன் நான் ஓட்டிட்டு வரும்போது.
நம்ம ஆளு கூட சொல்ல மாட்டான் எதுவும்.
இவன் எங்களுக்கு முன்னாடி போயிட்டாங்கிறான்.
நம்ம ஆளு வேகமா போலீஸ் பார்த்து இந்தாண்ட போலாம் இந்தாண்ட போலாம்.
இவனுக்கு ஃபோன் பண்ணான். நாங்க இங்கே போயிட்டோம் அப்படிங்கிறோம். ஏன்னா நாங்க தானே முத வந்தது.
ஏய் பிரகாஷ் மட்டும் எங்களுக்கு முன்னாடியே போயிட்டாங்கறான். எனக்கு ஒண்ணுமே புரியல.
எப்படி
ஏய் முன்னாடி போனீங்க?
நெய்காரட்டி எங்கடா இருக்குது? நெய்காரட்டி
வர வழி தானே நெய்கற்பட்டு.
ஆமா
ஏன்டா டேய் உனக்கு தெரியும்.
அந்த பாலத்துக்கு அந்தாண்ட தானே?
ஆமா, அந்தண்ட
ஆமா
ஆமா, நாங்க தாண்டி நாங்க தாண்டி போயிட்டு
அந்த அந்தாண்ட இவனுக்கு எதுக்கு போனானுங்க?
டேய் பாலத்துக்கு தாண்டி எங்கடா இருக்குது?
டேய்
வர வழி தானே நெய்கற்பட்டு.
தாண்டி தானே வந்திருக்கோம்.
அந்தாண்ட தானா?
ஏய் கம்முன்னு இருடா, உனக்கு
சரி மேப் போட்டு பாத்துக்கலாம், போய் டீ குடிச்சிட்டு போலாம்.
வா, நான் இதுக்கு மேல நிக்க மாட்டானுங்களே.
நான் ஓட்டுறதுக்கு வர்றேன்.
ஏய் கம்முன்னு
கை வலிக்குதுங்கிற அதுக்கப்புறம் உளுந்து திடீர்னு வச்சுக்க.
சரி பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு, அதனால டீ குடிச்சிட்டு நம்ம கிளம்புவோம்.
ஏய் நீனா போய் பயந்து
இவன் எங்கடா எங்க இருந்தாலும் போட்டோ எடுக்கிறான். யாரா இவன்?
லைவ் போடுறான் அவன், லைவ் போடுறான்.
ஸ்னாப்பர் இன்வென்ஷன்.
ஏ செம்மையா இருக்குண்ணா பைக்கு.
நைட்ல பாரு பயங்கரமா தெரியுது.
நல்லா இருக்குதா?
நைட்ல ஒரு பயங்கரமா தெரியுதா? இந்த வந்து பாரு, நீ நில்ற சட்டி தலை இந்த
இதுதான் கடை. இதை பாத்துக்கிட்டீங்களா? வாங்க போலாம்.
சூப்பரா இருக்குங்க.
நான் ரெண்டு போட்டோ எடுக்க.
ஒரு கடைக்கு வந்து டீ குடிக்க நிறுத்திட்டு டீயை குடிக்காம டீயை குடிக்காம இவனுங்க பாட்டுக்கு வந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு கிளம்பிட்டானுவ.
ஏ சட்டி vlog வந்து முடிய போகுது. நாங்கள் சரவணபவன் ஹோட்டல் கிட்ட வந்து இருக்கோம். ஒரே பர்சன்ட் இருக்குது சார்ஜரு. நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ட்ராவலரோட லைஃப்பில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைக் traveller பண்ணுறாங்கன்னா <laughs> ஜாலியாக இது ஒரு அன்டைம் தான்.
அவன் பயந்துட்டு போலீஸுக்கு போய்
பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஒரு பக்கம் போயிட்டு வரும்போது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, ஒரு டீ கடைக்கு போகிறது, இது மாதிரி ஒரு டவர் கடி நின்று ரெஸ்ட் எடுக்கலாம், ஒரு புது அனுபவம் தான். ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஸோ எப்போ ஆஃப் ஆக போகுதுன்னு தெரியல, டப்புன்னு ஆஃப் ஆயிரும். நீங்களும் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுங்கள். இனிமேல் தொடர்ந்து நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். எங்கள்.